மணி வந்து பார்த்திங்கன்னா 1 ஆகுதுங்க. 1 ஆகுது, இன்னும் நான் தூங்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாடு வந்து கன்று போடுற கண்டிஷனில் இருக்குது. அதனால் அப்பா அதை வந்து பார்வைக்கு முன்னாடியே இருக்கணும்னு கட்டிட்டு தூங்கிட்டுருக்காரு. இதை தான் நான் பார்த்துட்ருக்கேன், கன்று போட்டால் எழுப்பிடலான்ட்டு. கன்று போடுதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எத்தனை மணிக்கு போடுன்னு தெரில. ஆல்ரெடி மணி 1 ஆச்சு. என்ன வைக்க தின்னுட்டுருக்கு? இதை பார்த்தா போடுற கண்டிஷன் மாதிரி தெரியலையே. பார்ப்போம். நம்ம அப்பாவை பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டுருக்காரு. இன்னும் நம்ம மாடு ஒரு மாதிரி நிற்கிது. இந்த டைமில் ஒரு ஏதோ ஒரு கண்ணுக்குட்டி கட்டாமல் வந்துருக்கு. இந்தார் ஃபுட். யார் வீட்டு கண்ணுக்குட்டியாக இருக்கும்? எப்பா எப்பா, மாடு படுத்துடுச்சு பாரு. எங்கே பாரு, எழுந்துச்சு பாரு. மாடு கன்று போடுது. இப்போ தான் நம்ம மட்டும் நின்றுட்டு தான் இருந்தது. மணி 4:30 ஆயிடுச்சு. இப்போ என்ன கன்று இது?
கெடேரி கன்று.
கெடேரி கண்ணா? பரவாயில்லையே. நடந்து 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 பார்க்குதே. அடைவனா நினச்சி விடிஞ்சும் போயிடுச்சு. மணி 5 ஆக போகுது. அப்பாவை எழுப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தூங்கிட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் இப்போ தான் எந்திரிச்சேன். இப்போ வெளிச்சத்தில் காட்டுறேன் பாருங்கள், மாடும் கன்றுக்குட்டியும் எப்படி இருக்கு.